திருப்பத்தூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் காவல் துணை கண்காணிப்பாளர் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. திருப்பத்தூர் உட்கோட்ட காவல் நிலையங்களிலிருந்து காவல் ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், காவலர்கள் என எண்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணிந்தவாறு இந்த ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இந்த ஊர்வலத்தை காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து துவங்கி மதுரை ரோடு, அண்ணா சிலை, பேருந்து நிலையம், நான்கு ரோடு, அக்னி பஜார், சிவகங்கை சாலை, புதுக்காட்டாம்பூர் உள்ளிட்ட முக்கிய சந்திப்புகள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் மிக்க பகுதிகளில் நடத்தப்பட்டது. விபத்துக்களை குறைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது. ஊர்வலத்தில் சாலை விதிகளை மதித்து வாகனங்களை இயக்க வேண்டும், இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வேண்டும், காரில் சீட் பெல்ட் அணியவும், மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது, சாலை விதிகளை அறிந்து வாகனங்களை இயக்கி பெருகி வரும் சாலை விபத்துக்களை தடுக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டது. இந்த பேரணியில் திருப்பத்தூர் நகர் காவல் ஆய்வாளர் செல்வகுமாரி, எஸ் எஸ் கோட்டை காவல் ஆய்வாளர் ஆதிலிங்கம் போஸ், எஸ் வி மங்கலம் காவல் ஆய்வாளர் சசிகலா, நெற்குப்பை காவல் ஆய்வாளர் ஜோதிபாசு, புழுதிப்பட்டி காவல் ஆய்வாளர் அனுஷா மனோகரி, சார்பு ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் உள்ளிட்ட போலீசார் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருசக்கர மற்றும் ஜீப்களில் பங்கேற்று இந்த விழிப்புணர்வு செய்தனர்.